தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
தமிழ்நாட்டில் வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகளை குறித்த தகவலை வெளியிட்டுள்ள தேர்தல் ஆணையம், அதற்கான பணிகள் அடுத்த வாரம் தொடங்கும் என சென்னை உயர்நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளது. வரும் நவம்பரில் பீகாரில் சட்டமன்ற தேர்தல் நடைபெறுவதை முன்னிட்டு அங்கு வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணியை தேர்தல் ஆணையம் மேற்கொண்ட போது ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினர் மற்றும் வாக்காளர் பட்டியலில் இருந்து நீக்கப்பட்டுள்ளனர் என்பது உள்ளிட்ட பல அபாண்டமான குற்றச்சாட்டுகளை எழுந்ததைத் தொடர்ந்து வரைவு வாக்காளர் பட்டியல் தேர்தல் ஆணையம் வெளியிட்டது. அதில் அம்மாநிலத்தில் அறுபத்தி ஐந்து லட்சம் வாக்காளர்களின் பெயர்கள் நீக்கப்பட்டு ஏழு கோடியே இருபத்தி நான்கு லட்சம் வாக்காளர்களின் பெயர்கள் மட்டுமே இடம்பெற்றிருந்தன. நீக்கப்பட்டவர்களில் இருபத்தி இரண்டு லட்சத்து முப்பத்தி நான்காயிரம் பேர் இறந்துவிட்ட நிலையில் முப்பத்தி ஆறு லட்சத்து இருபத்தி எட்டாயிரம் பேர் நிரந்தரமாக இடம்பெயர்ந்து விட்டனர் அல்லது அந்த முகவரியில் அவர்கள் இல்லை என்று தேர்தல் ஆணையம் தெரிவித்திருந்தது. மேலும் ஏழு லட்சம் பேர் ஒன்றிற்கும் மேற்பட்ட இடங்களில் பெயர் சேர்த்து இருந்ததால் நீக்கப்பட்டதாகவும் தேர்தல் ஆணையம் தெரிவித்தது. இதையடுத்து தேர்தல் ஆணையத்தின் மீது உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. இந்நிலையில் சட்டமன்ற தேர்தல் நடைபெறும் மாநிலங்களிலும் வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தப்பணி நடைபெறும் என இந்திய தேர்தல் ஆணையம் அறிவித்தது. அதன்படி தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் வாக்காளர் பட்டியல் பெயர் சேர்த்தல் நீக்கல் தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் நடைபெற்ற வழக்கு விசாரணையின் போது தமிழ்நாட்டில் அடுத்த வாரம் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகள் தொடங்கும் என தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது.